இதுவரை ஆண்டவரே நம்மை நடத்தி வருகிறார். ஸ்தோத்திரம். மெய்யாகவே நம்ம அத்தனை பெரிய சபை வந்து எங்க கொண்டு போறதுன்னு திகைத்த பொழுது ஆண்டவர் ஆங்காங்கே நமக்கென்று வைத்திருக்கிறார். இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து தொடர்ந்து ஆண்டாள் கல்யாண மண்டபத்தில் நடக்கும். ஐயர் ஆஸ்பத்திரி அந்த கல்யாண மண்டபம். ஆகவே அந்த அந்த லெஃப்டில் இருக்க கல்யாண மண்டபம் ரெண்டுமே பஸ் ஸ்டாப் உள்ள கல்யாண மண்டபம். ரெண்டு பக்கமே பஸ் ஸ்டாப் இருக்குது. பஸ்ஸில் வரவங்க மிக எளிதாக வந்து இறங்கிக் கொள்ளலாம். வசதியான இடம். கார் பார்க்கிங்கெல்லாம் ரொம்ப நல்ல வசதியாக இருக்கிறது. ஆக ரோட்டு மார்க்கத்தில் இருக்கிறது. இருபத்தி நாலாம் தேதி ஆண்டாள் கல்யாண மண்டபத்தில் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவ பிள்ளைகள், நீங்கள் சிரமம் பார்க்காம நீங்கள் வாருங்கள், சேர்ந்து ஆராதிப்போம். ஆகவே டிசம்பர் ஜனவரி இரண்டு மாதங்கள் முழுவதும் அங்கே நடக்கும். கிறிஸ்துமஸ் ஆராதனை அங்கே தான் நடக்கும். புது வருட ஆராதனை மட்டும் இந்துஸ்தான் கல்லூரியில் வைத்து, பீளமேட்டில் இருக்கிற அந்த இந்துஸ்தான் கல்லூரியில் வைத்து நமக்கு புது வருட ஆராதனை நடத்தும்படியாக ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதுக்காக ஜெபம் பண்ணுங்கள். ஜெபமே ஜெயம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.